ஸ்ரீ குருப்பியோ நமஹ. Parankundran Thiruvarul YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகப்பெருமானை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம தசமகா வித்யையில் ஆறாவது வித்யான ஸ்ரீ சின்னமஸ்தா மாதாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பிரச்சண்ட சண்டிகா என்று போற்றப்படுகிற ஸ்ரீ சின்னமஸ்தா தேவி அச்சமூட்டக்கூடிய தோற்றம் கொண்டவளாக இருப்பவள். எனினும் சின்னமஸ்தா தேவியினுடைய அஷ்டோத்திர சதநாம ஸ்தோத்திரம் சர்வாணி சர்வகா சர்வா சர்வமங்களகாரிணி சிவா சாந்தா சாந்தி ரூபா மிருடானி மதனாதுரா என்று தேவியை சாந்தி ரூபா என்றே போற்றுகிறது. 17 அக்ஷரங்களை கொண்ட மூல மந்திரத்தை கொண்ட இந்த தேவி தன் தலையே தானே துண்டித்துக் கொள்ளும் அளவுக்கு கருணாமூர்த்தியாகவும் இருப்பவள். பிரச்சண்ட சண்டிகை என்னும் திருநாமம் கொண்ட இந்த அம்பிகை மகாமாயின் ஸ்வரூபமே. ஒருமுறை மகாமாயா தேவி பரமேஸ்வரனோடு இணைந்திருந்த சமயத்தில் அவளுடைய உடலிலிருந்து பிரவகித்த இரண்டு சக்திகளே டாகினி மற்றும் வர்ணினி என்னும் இவளது இரண்டு தோழிகள். ஒருமுறை விடியற்காலையில் தேவி தனது இரண்டு தோழியர்களுடன் புஷ்பா நதியில் நீராடச் சென்றாள். நீராடி முடித்த பிறகு தேவியினுடைய இரண்டு தோழியர்களும் மிகுந்த களைப்புக்கும் பசிக்கும் உள்ளாகினார்கள். அவர்களுடைய பசியை போக்குவதற்காக தேவி தன்னுடைய சிரத்தை தானே வெட்டி தனது இடது கரத்தில் ஏந்தி கொண்டு இடது நாடியிலிருந்து வரும் இரத்தத்தை டாகினி தேவியும் வலது நாடியிலிருந்து வரும் இரத்தத்தை வர்ணினி தேவியும் பருகுமாறு செய்தாள். நடுவில் வரும் அமிர்த தாரையிலிருந்து வருகிற இரத்தத்தை தன்னுடைய சிரத்தையே பருகுமாறு செய்தாள் தேவி. இந்த நிகழ்வுக்கு இன்னொரு சூட்சுமமான அர்த்தமும் சொல்லப்படுகிறது. நம்முடைய உடலில் இருக்கிற குண்டலினி சக்தியானது மூலாதாரத்திலிருந்து இடகலை பிங்கலை முதலான இரண்டு நாடிகளுக்கு நடுவில் இருக்கும் சுழுமுனை நாடி வழியாக வெளிக்கிளம்பி விஷ்ணு கிரந்தி பிரம்மகிரந்தி முதலான முடிச்சுக்களை அறுத்து கொண்டு சகசிராரத்தை அடைந்து அங்கிருந்த அமிர்த தாரையே டாகினி வர்ணினிக்கு வழங்குவதை இந்த நிகழ்ச்சி குறிக்கிறது அப்படின்னும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இதில் இடகலை பிங்கலை இரண்டு நாடிகளினுடைய உருவகமாக டாகினி தேவியும் வர்ணினி தேவியும் சொல்லப்படுகிறார்கள். சுழுமுனை நாடியினுடைய உருவகமாக சின்னமஸ்தா தேவி சொல்லப்படுகிறாள். இவ்வாறு அமிர்ததாரையை பருகிய தன் சிரத்தை தானே தன் தலையிலே பொருத்தி கொண்டு மீண்டும் சிவபெருமானை அடைந்தாள் தேவி. இவ்வாறு தலை அறுபட்ட தேவியினுடைய திருவுருவமே சின்னமஸ்தா தேவி. இப்போ நம்ம சின்னமஸ்தா தேவியினுடைய திருவுருவத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். சின்னமஸ்தா தந்திரம் என்ற நூலின்படி அம்பிகையினுடைய திருமேனி செந்நிறம் அல்லது வெண்மை கலந்த செந்நிறம் உடையது. தேவி நீலோத்பல மலர்களால் ஆன மாலை அணிவதில் விருப்பமுடையவள். குண்டலினி சக்தியே தன்னுடைய மார்பில் பூணூலாக அணிந்திருப்பவள். மண்டையோடுகளாலான ஆபரணங்களை தரித்திருப்பவள். வலது கையில் கத்தியையும் இடது கையில் அறுக்கப்பட்ட தன்னுடைய சிரத்தையும் உடையவள். தேவியினுடைய இருபுறமும் இருக்கும் அவளுடைய இரண்டு தோழியர்களில் வர்ணினி வெண்ணிறம் கொண்டவள். தேவியினுடைய ரஜோகுணத்திலிருந்து உதித்தவள். வலது கையில் கத்தி கத்திரிக்கோல் போன்ற ஆயுதங்களையும் இடது கையில் கபாலத்தையும் தாங்கியவள். அலையலையான கேசம் கொண்ட திகம்பரி வர்ணினி தேவி. டாகினி தேவி சின்னமஸ்தா தேவியினுடைய தமோகுணத்திலிருந்து உதித்தவள். மலர்ந்த முகத்துடன் கூடியவர். பக்தர்களுக்கு வேண்டும் என்கிற அளவுக்கு வைஸ்வரியத்தை வழங்குபவள் இந்த டாகினி தேவி. தேவி பகவதியின் அம்சமாகவே போற்றப்படுகிறாள். சின்னமஸ்தா தேவி தாமரை ஆசனத்தின் மீது மன்மதன் ரதி இவர்கள் இருவரும் மீது ஏறி மிதித்து நிற்பதை போன்ற தோற்றத்தை உடையவள். காமத்தை வெல்வதனாலேயே ஞானத்தை அடைய முடியும் என்பதன் உருவகமே இது. இதன் காரணமாகவே மதனாதுரா என்னும் திருநாமம் கொண்ட சின்னமஸ்தா தேவி நவகிரகங்களில் ராகுவோடு தொடர்புடையவள். ராகுவால் ஏற்படும் தோஷங்களை கட்டுப்படுத்தக்கூடியவள் சின்னமஸ்தா தேவி. தசாவதாரங்களில் பரசுராம அவதாரத்தோடு தொடர்புடையவள் இந்த தேவி என்று முண்டமாலா தந்திரம் என்னும் நூல் கூறுகிறது. சற்று அச்சமூட்டக்கூடிய வழிபாட்டு முறைகளை கொண்ட இந்த தேவிக்கு பீகாரில் ராஜரப்பா என்ற இடத்திலும், மேற்கு வங்கத்தில் விஷ்ணுபுரத்திலும், வாரணாசியில் ராம்நகர் என்ற இடத்திலும் ஆலயங்கள் இருக்கின்றன. ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள சிந்தாபூரணி என்னும் இடத்திலும் அம்பிகை வழிபடப்படுகிறாள். சற்று பயங்கரமான தோற்றமுடையவளானாலும் பக்தர்களுக்கு வேண்டும் வரத்தை அருளும் வரப்பிரசாதினி இந்த சின்னமஸ்தா தேவி. எல்லாம் இழந்த நிலையிலும் கடைசியில் சின்னமஸ்தா தேவியின் வழிபாடு ஒருவருக்கு இழந்த எல்லாவற்றையும் மீட்டுத்தரும் வல்லமை கொண்டது. ஆனால் குடும்ப பெண்கள் சின்னமஸ்தா தேவியை வழிபாடு செய்தார்களானால் அவங்க குடும்ப பந்தத்திலிருந்து விலகி யோகினிகளாக மாறிவிடுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த பதிவில் சின்னமஸ்தா தேவியை பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் நம்ம தசமகா வித்தியில் இன்னொரு தசமகா வித்தியை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.